அடி கேடல பழம் பண்ணிக்கிட்ட ரைட்டனக்கு ஊழி வேட் கேசுனதே தானக்கே அர்த்தம் உடடி. வேஸ்ட்க்கு दिरகே மீக்கெந்தி வேட் கேதே. மாவல்ல பிரயேனுல சரியே. நம்மல்லயே பிரயேனுவா. இஷ்டே உடடி. சக்கடா நினைandi. చెప్పు இந்த பாட்டி మొదலு, இந்த நிர்மாணனகுப் உபயோபடுதடி. டாடாக்குரு, இந்த பைக்கப்புக்கு உபயோபடுதடி. பாட்டி முஞ்சில இருக்கே, சலதன நிட்டை. பாட்டி பண்டு திங்கே, ஆரோக்கியத்துக்கு మంచిది. பாட்டி பண்டுని நேலல நாடிதே.